எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற டாபிக் என்ன அப்படின்னா, நிறைய சுகர் பேஷண்ட்டுக்கு ஏற்படுற மேஜரான சிம்டம்ஸு, மேஜரான ஒரு பாதிப்புன்னு சொல்லலாம். பாதத்தில் ஏற்படுற சென்சரி லாஸ். ஸோ தொடர்ந்து ஒருத்தவங்களோட உடம்புல வந்து சுகர் இருக்கும்போது அவங்களுக்கு பாதத்தில் உணர்வுகள் கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி உணர்வுகள் கம்மியாகும்போது அவங்க வந்து ஏதாவது ஒரு ஹார்டான மெட்டீரியலில் வந்து கால் வைக்கும்போது அது ஷார்ப் மெட்டீரியல் வந்து அவங்க காலை வந்து பதம் பார்த்துரும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஷார்ப் மெட்டீரியல் குத்துறது கூட இந்த சென்சரி லாஸ்னால் அவங்களால உணர முடியாது. அந்த மாதிரி உணர முடியாமல் இருக்கும்போது ஒரு ஷார்ப் மெட்டீரியல் பாதத்தில் குத்தும்போது பாதம் வந்து செப்டிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி செப்டிக் ஆகிடுச்சு சுகர் பேஷண்ட்டுக்கு அப்படின்னா அந்த பார்ட்டை வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த புண்கள் ஆறுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். சப்போஸ் சில பேருக்கு வந்து செப்டிக்கான புண்ணு வந்து சீக்கிரமாக ஆறாமல் ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மேஜரான ஒரு ப்ராப்ளத்துக்கு பேஷண்ட்டு தள்ளப்பட்டுருவாங்க. அந்த மாதிரி போகாமல் சுகர் பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப நிலையில் ஏற்படுற இந்த கால்களில் உணர்வு கம்மியாகிற பிகினிங் ஸ்டேஜை 3 ஸ்டேஜாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து விரல்களில் மட்டும் உணர்வுகள் கம்மியாகும். அதுக்கப்புறம் விரல்களுக்கு அடுத்த ஸ்டேஜு ஃபோர் ஃபுட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, பாதத்தில் உள்ள முன்புறத்தில் உள்ள ஏரியா வந்து உணர்வுகள் கம்மியாகும். அதுக்கப்புறம் ஃபுல் பாதமுமே வந்து உணர்வுகள் கம்மியாகும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு 3 ஸ்டேஜில் வந்து 1 ஆர் 2 ஸ்டேஜ்லேயே வந்து பேஷண்ட் அவங்க ரியலைஸ் பண்ணிக்கிட்டு அவங்களோட ரெக்கவரியை வந்து கரெக்டாக என்ன வைத்தியம் பண்ணால் ரெக்கவரி ஆகுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டால் கிளியர் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம கிளினிக்லாம் வந்துட்டாங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு ஏற்படுற சென்சரி லாஸை வந்து ரொம்ப அழகாக சரி பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இப்போ தேர்ட் ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சென்சரி லாஸ் என்ன ஆகும் அப்படின்னா, செப்பல் போடுறாங்க அப்படின்னா செப்பல் வந்து அவங்க காலில் தங்காது. நடக்கும்போது அது வந்து தனியாக ஒரு பிடிமானம் இல்லாததுனால செப்பல் தனியாக ரிமூவ் ஆகி போயிடும், கழண்டு ஓடிடும். ஸோ அது வந்து மிகவும் ஆபத்தான ஒரு சூழ்நிலை. அது அந்த ஸ்டேஜில் தான் செப்டிக் ஆகுற மாதிரி ஏதாவது ஒரு மெட்டீரியல் குத்துனா கூட தெரியாத ஒரு சூழ்நிலைக்கு பேஷண்ட்டு தள்ளப்பட்டுருவாங்க. அப்போ வந்து அது ஒரு அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஸ்டேஜ் பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி போயிட்டே இருக்கும். அந்த செப்டிக்கான விஷயங்கள் புண்கள் ஆத்துறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் மேஜராக நம்ம கிளினிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு ஏற்படுற புண்கள் ஆறுறதுக்கு ஸ்பெஷல் டெக்னிக் ஆஃப் ட்ரீட்மெண்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ரொம்ப சூப்பராக வித்தவுட் மெடிசன் இல்லாமல் நம்ம வந்து எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்லேயே சுகர் பேஷண்ட்டோட புண்கள் வந்து ரொம்ப